இதற்கு முந்தைய காணொளிகளில் உலகும் நாமும் எப்படி தொடர்பு கொள்கிறோங்கிறத ஐம்புலன்கள் மூலமாக, நரம்புகள் மூலமாக, நரம்பியலின் கோணத்தில் பார்த்தோம். அப்போது உலகத்தை நாம் ஐம்புலன்களால் தான் அறிய முடியும், வேறு வாய்ப்பே நம்மளுக்கு கிடையாது. இப்போ ஐம்புலன்களால் நாம் அறியும் உலகம் நரம்புகள் மூலமாக மூளைக்கும் தண்டுவடத்துக்கும் எடுத்து செல்லப்பட்டு அதன் அடிப்படையில் என்ன செய்யணுங்கிற ஒரு புரிதல் உருவாகி நாம் இந்த உலகோட தொடர்பு கொள்கிறோம், உலகை புரிந்து கொள்கிறோம். இதை இந்த காணொலியில் பௌதீக கோணத்தில், அதாவது பருப்பொருட்களின் கோணத்தில் பார்க்கலாம். ஏன்னா இந்த உலகத்தில் பெரும்பாலும் நம்ம பார்க்கக்கூடியது, உணரக்கூடியது எல்லாமே பருப்பொருட்கள் தான். நம்ம தொடுறது, சுவைக்கிறது, பார்க்கறது எல்லாமே பொருட்களால் ஆனவை. பொருட்களை தவிர அலைகள், அதாவது அதிர்வுகளும் இருக்குது. இப்போது சத்தம்ங்கிறது அதிர்வுகளால் ஆனது, அதை ஆற்றல்னு சொல்லலாம். இப்போ உலகமே பருப்பொருட்களாலும் ஆற்றல்களாலும் ஆனது. பருப்பொருட்களை நாம் ஐம்புலன்களால் உணர முடியும், ஆற்றலையும் நாம் உணர முடியும். இப்போ காதில் கேட்குறோம் அப்படின்னா அதை நேரடியாக அந்த ஆற்றலை நம்ம உணர்றது கிடையாது. என்ன ஆகுதுன்னா அந்த ஆற்றல் ஒளி அலைகளாக நம் காதுக்குள்ளே நுழைந்து அந்த காதில் இருக்கிற அந்த இயர் ட்ரம்மை அந்த தாக்குது. அப்போ தாக்கும்போது அதில் ஏற்படும் அந்த வைப்ரேஷன்கள் அதை மீண்டும் எப்படி நரம்பு நம்ம தொடும்போது அந்த சூட்டை மாற்றுது அது போலவே அந்த காதில் ஏற்படும் அதிர்வுகள் திருப்பியும் நரம்பு மூலமாக மின்சக்தி போல மாற்றி அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் போல அதன் வழியாக தண்டுவடத்துக்கும் மூளைக்கும் எடுத்து செல்லுது. ஸோ இதெல்லாம் தான் கவனிக்கணும் நாம. எவ்வளவு நுட்பமான விஷயம் பாருங்கள். நம்ம உடல் அது எவ்வளோ காலம் பரிணாம ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கும். பரிணாம ரீதியாக ஐம்புலன்களில் மிகவும் சமீப காலத்தில் உருவானது காது. மெய், வாய், கண், மூக்கு, காது, இந்த ஐம்புலன்களும் அந்த வரிசையில் தான் உருவாகி வந்தன. இப்போ காதுங்கிறது மிகவும் நுட்பமானது. ஏன்னா அது அதிர்வுகளை உணரும் திறன் கொண்டது. நம்முடைய உடலுக்கும் அதிர்வுகளை உணரும் திறன் உண்டு. நம்ம காது 20 ஹெட்ஸ்லேருந்து 20,000 ஹெட்ஸ் வரைக்கும் இருக்கிற சத்தங்களை தான் கேட்க முடியும். அதுக்கு கீழே இருக்கிறதையும் கேட்க முடியாது, மேலே இருக்கிறதையும் கேட்க முடியாது. ஆனால் அவற்றை உடலால் உணர முடியும். அது இப்போ ஒரு தகரத்தை வந்து கல்லில் தேய்ச்சா உடம்பு கூசுது இல்லை, ஏன்? அது ஒரு சத்தம். ஆனால் அந்த சத்தத்தை நம்ம உடலில் உணர்றோம். அது போல தான். ஸோ அதை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம ஆற்றலையும் புரிந்து கொள்ளணும், பருப்பொருட்களையும் புரிந்து கொள்ளணும். நம்ம முன்னரே சொன்ன மாதிரி அதை வேறு கோணத்தில் பார்த்தோம். இப்போ வந்து பௌதிகத்தின் கோணத்தில் நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரிந்த எல்லா பொருட்களுமே அணுக்களால் ஆனவை. அணுவின் மையத்தில் ஒரு அணுக்கரு இருக்கும். அதில் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் இருக்கும். புரோட்டான்கள் நேர்மறை சக்தி கொண்டவை, நியூட்ரான்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது, அவை நடுநிலையானவை. இந்த ரெண்டையும் சுற்றி எலக்ட்ரான்கள் வெவ்வேறு வட்டப்பாதைகளில் சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம சூரியனை சுற்றி கோள்கள் இயங்குவது போல தான். ஸோ எலக்ட்ரான்களுக்கு எதிர்மறை சக்தி இருக்கும். இந்த ரெண்டையும் கட்டுக்குள்ளே வைப்பது அவை ரெண்டுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு ஆற்றல், அது அணு ஆற்றல்னு சொல்லலாம். இதில் சில நுட்பமான புரிதல்கள் இருக்குது. ஏன்னா நம்ம பாட புஸ்தகத்தில் படித்தோம் அப்படின்னா கோள்களை போல் எலக்ட்ரான்கள் ஒரு நிலையான வட்டப்பாதையில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. அது வந்து பல தளங்களில் மாறி மாறி இயங்கக்கூடும். அந்த எலக்ட்ரான்களுக்கு வெவ்வேறு ஆற்றல் இருக்கும், சக்தி இருக்கும். அதன் அடிப்படையில் அது சில சமயம் அந்த அணுக்கருவுக்கு பக்கத்துலேயும், சில சமயம் அணுக்கருவிலேருந்து தொலைவிலையும் இருக்கும். இந்த படத்தில் அதான் காமிச்சிருக்காங்க. அது வந்து சக்தி அதிகமாக இருக்கும்போது அந்த அணுக்கருவிலேருந்து தொலைவில் இருக்கும். படத்தை பாருங்கள். அப்புறம் அது சக்தியை வெளியிடும்போது அணுக்கருவை நோக்கி வரும். அப்போ திருப்பியும் சக்தியை அது வெளியிலிருந்து பெற்றுச்சு அப்படின்னா திருப்பியும் அணுக்கருவிலிருந்து வெளியில் செல்லும். ஸோ இந்த மாதிரி ஒரு சரியான எப்போவுமே ஒரே பாதையில் கோள்களை போல் ஒரு திட்டவட்டமான வட்டப்பாதையில் அவை சுற்றுவது கிடையாது. பல தளங்களில் இயங்கிட்டு இருக்கும். அதே மாதிரி இது ஒரு முப்பரிமாண உலகம், அதை புரிஞ்சிக்கணும். ஒரே மாதிரி வட்டம்னா இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்காது. பல்வேறு எலக்ட்ரான்கள் இருக்கும்போது ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஆங்கிளில் சுற்றிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி புரிந்து கொள்ளணும். அதனால் இந்த எலக்ட்ரான்கள் எப்போவுமே வந்து ஒரு மேகம் மூட்டம் போல தான் இருக்கும். அதனால் அது மிக வேகமாக இயங்குபவை. இப்போது எந்த தளத்தில் இருக்குன்னு நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஹீலியம் அணுவோடைய புகைப்படம். இது கவனிச்சிங்க அப்படின்னா அந்த மையத்தில் இருக்கிறது தான் அந்த அணுக்கரு. அது எவ்வளவு சின்னது அப்படின்னா ஒரு மீட்டரை, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அது ஃபெம்டோ மீட்டர்னு சொல்லுவாங்க. 15 மடங்கு அதை விட சிறியது. 10 மேல் -15 மடங்கு ரொம்ப ரொம்ப சின்னது அது.
இது கொஞ்சம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும். கற்பனை செய்வது ரொம்ப கஷ்டம், அவ்வளோ நுட்பமானது. இந்த எலக்ட்ரான்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பாக இருக்கிறது தான், அந்த கருப்பாகவும் கிரேவாகவும் இருக்கிறது அந்த எலக்ட்ரான்கள் மேக மூட்டம் போல் வெவ்வேறு தளங்களில் இயங்கி கொண்டிருக்கும். இப்போ முன்றைய படத்தில் கூட சுருக்கமாக விளக்குவதற்காக ரெண்டே ரெண்டு வட்டம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய வட்டம் இருக்கும். இத்தனைக்கும் ஹீலியம் வந்து மிக சிறிய அணு, 2 புரோட்டான்கள், 2 நியூட்ரான்கள், 2 எலக்ட்ரான்களை மட்டுமே கொண்டது. இப்போ அந்த 2 எலக்ட்ரானும் பாருங்கள், எவ்வளவு அணுக்களுலேருந்து எவ்வளவு நெருக்கமாக இல்லை எவ்வளவு தூரமாக அவை செயல்படுதுன்ட்டு. இது போகாமல் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நமக்கு நிகழ்கால வாழ்க்கையில் ஒரு புரிதலை ஏற்படுத்தணும்னா, அணு கருங்கிறது ஒரு ஆப்பிள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதை சுற்றி வர எலக்ட்ரான்கள் வந்து பல கிலோமீட்டர்கள் தொலைவில் சுற்றி வரும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அணு கரு, அந்த ஆப்பிளுக்கும் பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த எலக்ட்ரானுக்கும் நடுவில் என்ன இருக்குது? வெற்றிடம். கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் அந்த வெற்றிடம் இருந்ததுன்னா ஏன் அந்த எலக்ட்ரான் பக்கத்தில் வரமாட்டேங்குது, அணுக்கருவை நோக்கி வரமாட்டேங்குது? ஏன்னா வெற்றிடம் இருந்ததுன்னா அது சும்மா தானே இருக்குது, வேஸ்ட்டாக போகுதுல்ல அந்த இடம், அதை பயன்படுத்திக்கலாம்ல. அதுக்கு தான் அந்த அணுவின் ஆற்றல் வந்து அதை தடுக்குது. அந்த அணு ஆற்றல் வந்து அந்த புரோட்டானும் எலக்ட்ரானும் ஒன்றோடொன்று இணையாதபடி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் சுற்றிட்டு இருக்கு எலக்ட்ரான். எலக்ட்ரான் நின்றுச்சு அப்படின்னா அது வந்து அணுக்கருவை நோக்கி இழுக்கப்பட்டு விடும். அதை சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அந்த அணுக்கு அந்த ஸ்ட்ரக்சரை அதை மெயின்டைன் பண்ண முடியுது. இப்போ சூரியனை சுற்றி கோள்கள் சுற்றிக்கிட்டு இருக்கிறது அதனால தான். அது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றுறதுனால சூரியனை நோக்கி செல்ல மாட்டேங்குது. ஸோ அதோடைய வேகம் குறைஞ்சிச்சு அப்படின்னா அவை வந்து சூரியனை நோக்கி இழுக்கப்பட்டுரும். வேகம் அதிகமாச்சுன்னா அது சூரியனை விட்டு விலகிச் செல்லும். ஸோ இதெல்லாமே இயற்பியல் விதிகள், எளிதால் புரிந்து கொள்ள முடியும் நம்மாலே. இப்போது இந்த அணுக்குள்ளே இவ்வளோ ஆற்றல் இருக்குது, அதே சமயம் இவ்வளோ வெற்றிடம் இருக்குது. இப்போ நாம் பார்க்குறோம் ஒரு இரும்புனா எவ்வளோ ஹெவியாக நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அதுக்குள்ளேயும் இருக்கிற அணுக்குள்ளும் இப்படி தான் இருக்குது. அதுக்குள்ளேயும் ஏகப்பட்ட வெற்றிடம் இருக்குது. ஒரு மரக்கட்டைக்குள்ளேயும் ஏகப்பட்ட வெற்றிடம் இருக்குது. உண்மையில் பருப்பொருள் நாம் உணர்வது வந்து உண்மையானது கிடையாது, அது ஒரு தோற்ற மயக்கம்தான். ஸோ இதுதான் ரொம்ப குழப்பமான விஷயம். ஆனால் ஏன்னா அது உறுதியானது. இரும்பை எடுத்து அடித்தா எதாக இருந்தாலும் உடஞ்சிரும், நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதுக்குள்ளேயும் வெற்றிடம் இருக்குது. அப்போ அந்த வெற்றிடத்தை இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கிறது என்னன்னா எனர்ஜி. அதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா நம்ம கணம் அதுதான் நம்ம யோசிக்கிறோம், எவ்வளோ ஹெவியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதை விட முக்கியமானது ஆற்றல், அந்த எனர்ஜி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அணுவை பிளந்து எனர்ஜியை நம்ம உருவாக்க முடியும். அணுவை சேர்த்தும் நம்ம எனர்ஜியை உருவாக்க முடியும். இப்போ என்னென்னா அந்த அணுவில் அவ்வளோ ஆற்றல் இருக்குது, அவ்வளோ எனர்ஜி இருக்குது.
அணுவை பிளப்பதன் மூலமாக தான் அணுகுண்டு தயாரிக்கப்படுது. இது ஒரு உதாரணம். இது வந்து அணு எப்படி பிளக்கப்படுதுன்னு காமிக்குது. இதில் வந்து நம்ம யுரேனியம் பயன்படுத்துகிறாங்க. இதுதான் வந்து அணு உலைகளில் பயன்படுத்தப்படும் தனிமம். அணு குண்டுகள்லையும் இதே மாதிரியான ஐடியா தான் பயன்படுத்தப்படுது. இப்போ யுரேனியம் 235ங்கும் போது அதில் 235 புரோட்டான்கள் இருக்குன்னு அர்த்தம். அதில் ஒரு நியூட்ரானை ஆட் பண்ணுறாங்க. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா அதோடைய நம்பர் மாறுது, அந்த ஸ்திரத்தன்மை குலையுது. ஒரு படியில் நியூட்ரான்கள் வந்து எந்த ஆற்றலும் கிடையாது அதுக்கு அப்படின்னாலும் அது ஒரு எடையை வச்சு அதை ஏதோ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் சின்ன மாற்றம் ஏற்பட்ட உடனே அந்த நிலை இல்லாமல் ஒரு ஒரு எக்ஸைட்டிங் ஒரு ஒரு அதிர்வுத்தன்மையை அது அடையுது. அது ஒரு நீண்ட காலம் நிலைக்காது. கொஞ்ச நேரத்துலேயே அது என்ன ஆகிடும்னா அதை தாழ முடியாமல் அது உடையத் தொடங்கும். உடைந்து வெவ்வேறு தனிமங்களாக பிரியும். அப்போது பல நியூட்ரான்கள் வெளிப்படும், காமா ரேக்கள் அதீதமான எனர்ஜியும் வெளிப்படும். இப்போ இந்த பயன்படுத்தி தான் இந்த எனர்ஜியை தான் நம்ம வந்து கரண்ட்டாக மாற்றுறோம். அணு உலைகள் இப்படி இதன் அடிப்படையில் தான் செயல்படுது. இது வந்து அணுவை பிளந்து அதில் இருக்கும் எனர்ஜியை வெளிப்படுத்துவது. இதற்கு மாற்றாக அணுவை இணைத்து அதன் மூலமாகவும் எனர்ஜியை உருவாக்கலாம். இது வந்து 2 ஹைட்ரஜன் அணுக்கள், H2 இருக்குது, H3 இருக்குது. H2ங்கிறதுல என்ன இருக்குன்னா ஒரு புரோட்டான் ஒரு நியூட்ரான் இருக்கும். H3ல வந்து ஒரு புரோட்டானும் 2 நியூட்ரான்களும் இருக்கும். அவை ரெண்டையும் நம்ம இணைக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஹீலியம் உருவாகுது. ஹீலியம் வந்து 2 புரோட்டான்கள் 2 நியூட்ரான்களை கொண்டது. அப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு நியூட்ரான் அதிலிருந்து வெளியேறுது. அப்போது என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட 17 மில்லியன் எலக்ட்ரிக் வோல்ட் ஒரு அணுவில் இருந்து அதனுடைய எனர்ஜி வெளிப்படுது. இது மிகவும் அதிகமான, ரொம்ப கணக்கிட முடியாதது. ஒரு அணுவிலிருந்து அவ்வளோ சக்தி வெளிப்படுதுங்கிறது. அப்போது ஒரு ஹைட்ரஜன் குண்டுங்கிறது இதன் அடிப்படையில் தான் உருவாகுது. ஏன்னா இரண்டையும் இணைக்கிறதுக்கு நிறைய சக்தி தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அணுவை பிளந்து, முந்தைய படத்தில் காட்டினது போல் அணுவை பிளந்து அதிலிருந்து வரும் ஆற்றலை கொண்டு 2 அணுக்களை இணைக்கிறாங்க. இப்போ 2 அணுக்களை இணைக்கும்போது இன்னும் அதீதமான ஆற்றல் வெளிப்படும். இப்போ ஹைட்ரஜன் குண்டில் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா ஒரு அணுகுண்டு இருக்கும். முதல்ல அந்த அணுகுண்டு வெடிக்கும். அந்த அணுகுண்டு வெடிக்கும்போது அதிலிருந்து வர்ற ஆற்றலை வந்து வெளியேற்றாமல் அதை வந்து இன்னொரு குண்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த குண்டில் 2 ஹைட்ரஜன் அணுக்கள் இணைந்து அதன் மூலம் அந்த ரெண்டாவது குண்டு வெடிக்கும். அப்போ அதனால் வெளிப்படும் ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும்னு கருதப்படுது.
நம்மளுக்கு தெரியும் ஹிரோஷிமா நாகசாகி பற்றி. ஸோ அதில் போடப்பட்டது வந்து அணுகுண்டுகள். இந்த ஹைட்ரஜன் குண்டுகள் எங்கேயும் பயன்படுத்தப்படலை. அது பாதிப்பு எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு இன்னும் தெரியாது. இப்போ இதெல்லாமே நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பருப்பொருட்கள் நிலையாக இருந்தாலும் ஒவ்வொரு பருப்பொருட்களுக்குள்ளேயும் நிறைய ஆற்றல் இருக்குது. அதை நம்ம சரியாக கையாளும் போது அந்த ஆற்றல் வெளிப்படும். அந்த ஆற்றல் நாம் சரியான விதத்தில் பயன்படலாம். இப்போ இதைத்தான் வந்து ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சார். இந்த புகழ்பெற்ற ஃபார்முலா கேள்விப்பட்டிருக்கலாம், E = mc ஸ்கொயர்ன்ட்டு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனர்ஜி, ஈங்கிறது எனர்ஜி. அது எப்படி இருக்குன்னா, எம்னா அந்த பொருண்மை, அதோடைய நிறை எவ்வளவுங்கிறது, ஒரு அணுத்துகளோட நிறை எவ்வளவு. சிங்கிறது அது வேகம், அதை இரண்டால் 2 மடங்கு வேகம். இதை கூட்டி கழித்து பார்த்தோம்னா அது ஒரு அணுவை சேர்ப்பதன் மூலமாகவும் பிரிப்பதன் மூலமாகவும் எத்தனை எனர்ஜி வரும்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இதன் மூலம் ஒரு பருப்பொருளுக்கும் எனர்ஜிக்கும் இடையான தொடர்பு முதல் முறையாக அறிவியல் பூர்வமாக ஐன்ஸ்டீன் நிரூபித்தார். இப்போ இதெல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு வெறும் அறிவு பூர்வமாக நம்ம புரிஞ்சிக்கலாம். அதே சமயம் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உலகில் வந்து பருப்பொருட்களும் உண்டு, ஆற்றலும் உண்டு. அப்போது நாம் கவனிப்பது எல்லாமே பருப்பொருட்களை மட்டும்தான் கவனிக்கிறோம். ஏன்னா அதை தான் நம்மளால் தொட முடியும், உணர முடியும். ஆற்றலை நம்ம புரிந்து கொள்வது கஷ்டம். இப்போ ஒளி வந்து சத்தம் வந்து ஆற்றலாக தான் வெளிப்படுது. ஆனால் நம்ம அந்த ஒளியை கேட்குறோம், அந்த ஆற்றலை நம்ம நேரடியாக உணர முடியாது. ஸோ இதை உணர்வதற்கும் வேறு வழிமுறைகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தோம், நரம்புகள் மூலமாகவும் நம்ம அந்த எனர்ஜியை உணர முடியும். இப்போ நம்மளோட உடல் வந்து இயங்குவதற்கு எனர்ஜி தேவை. அப்போ அந்த எனர்ஜியை நாம் எப்படி உருவாக்குறோம், எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து நம்முடைய ஆரோக்கியம், உடல்நிலை, மனநிலை இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் இன்னும் விரிவாக பிற்பாடு பார்க்கலாம். பட் இதெல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அறிவியலும் ஆன்மீகமும் மிகவும் நெருக்கமாக வருதுங்கிற புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அணுவில் இருக்கிறது பெரும்பாலும் வெற்றிடம் அப்படிங்கிறதும், பௌத்தம் சொல்கிறது வந்து எல்லாமே சூன்யம்னு சொல்லுது, எல்லாமே வெறுமைன்னு சொல்லுது. அப்போ அதை வந்து அவங்க அறிவியல் பூர்வமாக சோதனை செஞ்சு கண்டுபிடிக்கல, அவங்கள தன்னை கவனித்து அதன் மூலமாக புரிந்து கொண்டாங்க. இப்போ நீங்கள் அந்த பௌத்தம் 5 தலைகள் காணொலியை பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும். பிற்பாடு வேறொரு காணொலியில் இன்னும் எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி விளக்க முயற்சிக்கிறேன். இது முடிஞ்ச அளவு உங்களால் எவ்வளவு தெளிவாக புரிஞ்சிக்க முடியுமோ புரிந்து கொள்ளுங்கள். இது நமக்கு பல விதங்களில் பயன்படும். நன்றி.